பெண்கள் நீங்க வீட்ல தனியா இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ஃபேஸ் பேக் போடுவேன்.
ஃபேஸ் பேக்,
புக்ஸ் படிக்கலாம்.
First point.
ஆ, படம் பார்க்கலாம்.
ஆ,
நல்லா தூங்கலாம்.
அப்புறம் நாய்க்குட்டியோட கொஞ்சலாம்.
வீடு பெருக்கி தொடச்சு
இல்லங்க, இதெல்லாம் நார்மலா எல்லாரும் பண்றது தான்.
அதெல்லாம் நார்மலா பண்றது தானே. உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
நாங்க படிப்போம் படிப்போம் எழுதுவோம்,
கார்டனிங் பண்ணலாம், கார்டனிங் பண்ணலாம்.
வித்தியாசமா வியர்டா என்ன பண்ணுவீங்க பெண்கள்?
கார்டனிங்.
யாருமே இல்லை வீட்டில், என்ன பண்ணுவீங்க?
டான்ஸ் ஆடுவாங்க ஐயா,
யோகா பண்ணுவாங்க ஐயா.
மல்ல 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 மல்ல.
இப்போ இப்போ மூக்குத்தி முருகன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி போட்டு சுற்றுவார் வீட்டில் யாருமே இல்லைன்னா.
ஆமா, டான்ஸ் ஆடலாம்.
ராமர்லாம் என்ன பண்ணுவார்னா ஜன்னல் வழியாக காலை விட்டு எல்லாருக்கும் டாட்டா காமிப்பார். நம்மளே பெல் அடிச்சுட்டு உள்ளே போய் கதவை திறந்து யாருங்க வந்திருக்கா, அது அதெல்லாம் பண்ணுறது இல்லையா?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
தம்பி நீங்கள் என்னப்பா பண்ணியிருக்கீங்க வித்தியாசமாக? அப்பா அம்மா வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னும் போது ஏதாவது பண்ணி பெரிய பிரச்சனையானது.
அதாவது யோசிச்சுட்டு இருக்குங்க ஐயா, அதை நிறைய பண்ணிருக்கமா.
இல்ல எப்படி சமாளிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
இல்ல, கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்து பொண்டாட்டிட்ட மாட்டிக்கிட்டான்.
இப்படி வேற.
பொய் பொய் பொய்.
சமையல் தான். கிச்சனுக்குள்ள போய் அப்பா அம்மா இல்லைன்னா கிச்சனுக்குள்ள போய் ஏதாவது புதுசா அந்த யூடியூப்ல பார்த்துட்டு வெரைட்டியா சமைப்பேன். எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன். அப்போ அவசரத்துக்கு அவங்க பார்க்கும்போது எப்படி காலி ஆச்சு அப்படின்னு நான் தான் செஞ்சேன் அப்படின்னு மாட்டுவேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் சிறந்த பொய்.
நல்லவன்னு யார சொல்ல, கெட்டவன்னு யார சொல்ல?